அனைவருக்கும் வணக்கம். இது Porthozhil. இசைஞானி இளையராஜா கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு இசை நிகழ்ச்சியில தனக்கு தண்ணி கொண்டு வந்தவர் மீது கடுமையா கோபப்பட்டார். அவர் கோபப்பட்டதை குறித்து நிறைய விமர்சனங்கள் அந்த நேரத்துல சமூக வலைதளங்கள்ல காணப்பட்டது. இது போல மேதமை கொண்டவர்கள் பொது இடங்கள்ல ஏன் வந்து அவங்களால வந்து பொருந்த முடியல, பொது இடங்கள்ல அவங்களுக்கு ஏன் நடந்து கொள்ள தெரியலங்கிற கேள்விகள்லாம் சமூக வலைதளங்கள்ல ஊடக பரப்புகள்ல எழுப்பப்பட்டுச்சு. இப்படி இந்த மனநிலையை குறித்து ஒரு வெளிவந்திருக்கிற ஒரு ஆங்கில திரைப்படம் தான் விப்லாஷ்னு ஒரு படம். இந்த படத்தை இயக்கியவர் பேரு டேமன் ஷெஷல். இந்த படத்தை இரண்டு முக்கிய கதாபாத்திரங்களை கொண்டு அவர் வடிவமைச்சிருக்கிறாரு. அதுல இசை ஆசிரியரா வருகிற கதாபாத்திரத்துல ஜே கே சிம்மன்ஸ் என்ற புகழ்பெற்ற நடிகர் நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு மாணவரா மைல்ஸ் டெல்லர்ங்கிறவர் நடிச்சிருக்கிறாரு. இந்த ரெண்டு முக்கிய கதாபாத்திரங்களை வைத்து தான் இந்த கதை பின்னப்பட்டிருக்கு. அதாவது இந்த ஆண்ட்ருங்கிற ஒரு மாணவர், மைல்ஸ் டெல்லர் நடிச்சிருக்கிற கதாபாத்திரம், அவர் வந்து ஒரு ஜாஸ் பிளேயர், ட்ரம் பிளேயர். இவர் வந்து நீண்ட காலமா ட்ரம்ஸ் பிளேயரா இருந்து அதுல மிகப்பெரிய உச்சத்தை அடையணுங்கிறது தான் இவர் வாழ்நாள் நோக்கமா இருக்கு. அதனால வாழ்க்கையில அவர் பல்வேறு விதமான சிக்கல்களை எதிர்கொள்றாரு. சொந்த வாழ்க்கையிலேயே சொந்தக்காரர்களால அவர் வந்து கேலி செய்யப்படுறாரு. என்ன ஒரு ட்ரம்ஸ் அடிக்கிறவர் வந்து என்ன பெரிய உயரத்துக்கு வந்துட முடியும், அவருக்கு என்ன சம்பளம் கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. ஆனா மிகுந்த கலையார்வம் கொண்ட மாணவராக இந்த ஆண்ட்ரூ கதாபாத்திரம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இவருக்கு பயிற்சி கொடுக்கிறவரா இந்த ஃபிளட்ஜர்ங்கிற இசை ஆசிரியர் கதாபாத்திரத்துல தான் ஜே கே சிம்மன்ஸ் நடிச்சிருக்கிறாரு. இந்த ஜே கே சிம்மன்ஸ் யாருன்னு உங்களுக்கு தெளிவா சொல்லணும்னா, ஸ்பைடர்மேன் திரைப்படத்துல ஒரு பத்திரிகை அலுவலகம் இருக்கும். அந்த பத்திரிகை அலுவலகத்துல எப்போதும் ஒரு சுருட்டு பிடிச்சிக்கிட்டு ஒரு மேனேஜர் இருப்பாரு, மீசை வச்சுக்கிட்டு. அந்த மேனேஜர் தான் இந்த ஜே கே சிம்மன்ஸ்ங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறவர். இந்த ரெண்டு கதாபாத்திரங்களும் எப்படி பொருந்தி இருக்கிறாங்க, இவங்களை சுத்தி அந்த கதை எவ்வாறு பின்னப்படுதுங்கிறத கவனிக்கிறதே ஒரு சுவாரஸ்யமான அனுபவம் தான். பெரிய ஜாஸ் பிளேயரா ட்ரம் பிளேயரா ஆகணும்னு முடிவு பண்ற இந்த ஆண்ட்ரூ அங்க இருக்கிற ஒரு இசை ஆசிரியரான ஃபிளட்ஜர்கிட்ட போய் சேர்றாரு. சொல்ல போனா ஒரு இடத்துல அவர் பயிற்சி செஞ்சிட்டு இருக்கிறப்ப அந்த ஃபிளட்ஜர் அவரை கவனிக்கிறாரு. நாளை முதல் நீ என் வகுப்புல வந்து சேர்ந்துக்கன்னு சொல்லி ஃபிளட்ஜரே கூப்பிடுறாரு. அதுக்கப்புறம் தான் ஆண்ட்ரூ போய் அவரோட பயிற்சி வகுப்புல இணைகிறாரு. ஆண்ட்ரூ இணைஞ்ச பிறகு அங்க இருக்கிற நேர்த்தி, இசை நேர்த்தியை பார்த்து அவர் வியந்து போறாரு. இப்படி ஒரு இசையமைப்பு குழுவை அவர் இதுவரைக்கும் வாழ்நாள்ல சந்திச்சதே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இசை குழுவுல தானும் ஒரு ட்ரம்மரா பணிபுரிவதை நினைச்சு அவர் பெருமிதம் கொண்டுறாரு. அதுக்காக கடுமையா பயிற்சி எடுத்துக்கிறாரு. ஒவ்வொரு துறை பயிற்சி எடுத்துக்கிறப்பையும் அந்த இசை ஆசிரியர் ஃபிளெட்ஜரா ஆண்ட்ரூ வந்து நிராகரிக்கப்படுறாரு, அவமானப்படுத்தப்படுறாரு. பல்வேறு கட்டத்திற்கு பிறகு அவருக்கு மிகப்பெரிய ஒரு இசை நிகழ்ச்சியில வாசிக்கிற வாய்ப்பு கிடைக்குதுங்க. அதற்கு முன்னதாக அவர் மிகப்பெரிய ஒரு தேர்வை சந்திக்கிறார். கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் மூணு இசை மாணவர்களுக்கு நடுவுல ஒரு போட்டியை ஃபிளெட்ஜர் நடத்துறாரு. அதுல ஆண்ட்ரூ தேர்வு செய்கிறாரு. அந்த ஆண்ட்ரு எப்படி தேர்வு செய்யப்படுகிறார்னா, அந்த தொடர்ந்து ட்ரம்மை அடிச்சிட்டு இருக்கிறதன் மூலமாக அதுல இருக்கிற இசை நுணுக்கத்தை ஃபிளெட்ஜர் கண்டுபிடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் கையில ரத்தம் வழிய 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 ட்ரம்மை அடிக்கிறாரு. அடிச்ச உடனே அதை பார்த்து கவரப்படுற அந்த ஃபிளெட்ஜர் வந்து நீ என்னுடைய இசை கச்சேரியில வாசிக்கலாங்கிற வாய்ப்பை அந்த ஆண்ட்ரூ கதாபாத்திரத்துக்கு தராரு. அதுல கலந்துக்கிறதுக்காக அவசர அவசரமா போற ஆண்ட்ரூவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துடுதுங்க. முதல்ல ஸ்டிக்கை மறந்து வச்சிடுறாரு. ஸ்டிக்கை எடுத்துட்டு போறப்ப மிகப்பெரிய விபத்தை சந்திச்சு அந்த கச்சேரியில எப்படியாவது வாசிச்சாகணுங்கிறதுக்காக காயங்களோட போய் அந்த கச்சேரி மேடையில உட்கார்றாரு. அவரால் சரியா வாசிக்க முடியல. இதனால அந்த ஃபிளெட்ஜர் வந்து இந்த கச்சேரியை விட்டு நீ வெளியே போன்னு விரட்டுறாரு. இத்தனை நாள் நமக்கு மன உளைச்சல் கொடுத்து கடுமையான பயிற்சிகள் கொடுத்து நம்மை வந்து பாடாப்படுத்தின இந்த ஃபிளெட்ஜர் வந்து இப்படி நம்மளை அவமானப்படுத்தி இந்த மேடையிலேருந்து வெளியேற்றுறாருங்கிற கோபத்துல அதே மேடையில வெளில போனவர் திருப்பி வந்து அந்த ஃபிளெட்ஜரை கடுமையா தாக்கிடுறாரு. அதற்கப்புறம் வந்து இந்த ஆண்ட்ரூ வந்து அமைதியான ஒரு வாழ்க்கையை நோக்கி நகர்றாரு. இந்த ஃபிளெட்ஜர் கதாபாத்திரம்ங்கிறது மிக ஒரு சீரியஸா கலையை கற்றுக் கொடுக்கிற ஒரு ஆசிரியராக காட்டப்படுறாங்க. ஒவ்வொரு சமயமும் கராரான அவருக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வைத்துக்கொண்டு அதன் வழியாக இசை அமைக்கின்ற முறையை வைத்துக்கொண்டு அவர் வந்து அந்த இசை கச்சேரியை இசை வகுப்பை அவர் நடத்துறாரு. அதுல மிகச்சிறந்தவர்களை தேர்ந்தெடுத்து தன் குழுவில் அவர் இணைச்சிக்கிறாரு. இப்படி இந்த ஆண்ட்ரு இணைவதற்கு முன்பாகவே பல பேரை அவர் இதை போல வடிகட்டியிருக்கிறாரு, கொடுமைப்படுத்தியிருக்கிறாரு. அதுல பாதிக்கப்பட்ட ஒரு மாணவனின் பெற்றோர் வந்து ஆண்ட்ருவை சந்திச்சு, உன்னை எப்படி அந்த ஃபிளெட்ஜர் கொடுமைப்படுத்தினாரோ அதே போல என் பையனையும் அவர் கொடுமைப்படுத்திருக்கிறாரு, எனவே நீ வழக்கறிஞர்கிட்ட சொல்லி கேஸ் கொடுன்னு சொல்றப்போ அவர் வழக்கறிஞர்கிட்ட சொல்லிடுறாரு. அதனால ஃபிளெட்ஜருக்கு அந்த வேலை போயிடுது. அதுக்கப்புறம் ஒரு பல நாட்கள் கழித்து ஆண்ட்ரு ஒரு சாதாரண வாழ்க்கையில போயிட்டு இருக்கிறப்ப ஒரு ஹோட்டல்ல ஃபிளெட்ஜர் நடத்துற ஒரு இசை நிகழ்ச்சியை பார்க்கறாரு. அங்க ரெண்டு பேரும் மீண்டும் சந்திக்கிறாங்க. மது அருந்தி கொண்டே பேசுறப்போ, ஆமா நான் மாணவர்கள்ட்ட நடந்து கொள்ற விதம் தவறுதான், ஆனா அந்த இசை மேதமைங்கிறது அப்பதான் அவங்கள்ட்ட இருந்து வெளிப்படுங்கிறத அதை ஒத்துக்கொண்டு அந்த ஃபிளெட்ஜர் வந்து ஆண்ட்ரோட பேசிட்டு இருக்கிறாரு. மீண்டும் ஒரு வாய்ப்பை ஆண்ட்ரூவுக்கு தராரு. அந்த வாய்ப்பை ஆண்ட்ரூ மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டாரா? ஃபிளெட்ஜருக்கும் ஆண்ட்ரூவுக்கும் இடையிலான அந்த சிக்கல்கள் தீர்ந்ததாங்கிறது தான் இந்த படத்தோட ஒரு முழு வடிவம். அதற்கு பிறகு ஆண்ட்ரூ போய் அங்க கலந்து கொட்டோன்னே அது வரைக்கும் வந்திருந்த கொடுத்திருந்த இசைக்குறிப்புகளை மாத்திட்டு ஆண்ட்ரூ இல்லாத காலத்துல எழுதப்பட்ட இசைக்குறிப்புகளை வைத்து இசை நிகழ்ச்சியை நடத்துவதற்கு அவர் சொல்றாரு. அதனால ஆண்ட்ரூவை சரியா வாசிக்க முடியல. ஒரு கட்டத்திற்கு மேல ஆண்ட்ரு என்ன பண்றாருன்னா, அந்த மியூசிக் கண்டக்டரா இருக்கிற ஃபிளெட்ஜர் கொடுத்த குறிப்புகளுக்கு எதிராக தானாகவே வந்து இன்னொரு குறிப்பை அவர் வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதற்கு ஒத்த வழியில அந்த இசைக்குழுவும் இயங்க ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல ஆண்ட்ரு தனது இசை திறமையை, ட்ரம் அடிக்கிற திறமையை முழுக்க அந்த மேடையில நிகழ்த்தி காட்டுறப்ப ஃபிளெட்ஜர் எது போன்ற மன மாறுதல்களை அடைகிறார், ஆண்ட்ரு எதிர்பார்த்த அந்த அங்கீகாரம் அவருக்கு கிடைத்ததாங்கிறது தான் கிளைமேக்ஸுங்க. ஏன் இந்த படத்தை மிக முக்கியமான திரைப்படம்னு நான் சொல்றேன்னா, மேதமை கொண்டவர்கள்லாம் ஒரு கராரான விதிமுறைகளை கொண்டவர்களாக இருக்கிறாங்க, ஒரு தீவிரமான மனநிலை கொண்டவர்களாக இருக்காங்க. சொல்லப்போனால் ஜே கே சிம்மன்ஸ் நடித்த அந்த ஃபிளெட்ஜருங்கிற கதாபாத்திரம் ஒவ்வொரு முறை அந்த இசை கச்சேரியை நிறைவேற்றப்பெல்லாம் நடத்துறப்பெல்லாம் அவருடைய தலை நரம்புகள் வரைக்கும் நடக்குங்க. தலை நரம்புகள் வரைக்கும் அப்படியே புடச்சிக்கிட்டு நிற்கும். ஒவ்வொருத்தரையும் அவர் கையை உயர்த்தி அந்த கச்சேரியை நிறுத்துறதும், அந்த இசை கோர்வையை தொடங்குறப்ப அவர் கையை உயர்த்தி காட்டுவதும், அந்த இசையமைப்பாளர்கள் அந்த பாவனை காட்டுவாங்க பாருங்க, அது போல ஒவ்வொரு காட்சியும் உயிரை கொடுத்து அந்த மனுஷன் அட்டகாசமா நடிச்சிருக்கிறாரு. உண்மையிலே Must Watch Movie இந்த படம். இந்த படம் வந்து மூன்று ஆஸ்கார் விருதுகளை வாங்கியிருக்கு. ஜே கே சிம்மன்ஸுக்கு சிறந்த துணை நடிகர்களுக்கான ஆஸ்கார் விருதையும், சிறந்த எடிட்டிங்கான ஆஸ்கார் விருதையும், சிறந்த ஒளி சேர்க்கை சவுண்டு மிக்சிங்கான ஆஸ்கார் விருதையும் இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வாங்கியிருக்கு. இந்த படத்தை பார்க்கிறப்பதான் நம்மூர் இளையராஜாவை நம்மால் புரிந்து கொள்ள முடியுது. அப்படி ஒரு இசை மேதமை கொண்ட மனிதர் ஏன் பொது புத்தியோடு இணைந்து அவரால் பணியாற்ற முடியல? இசை மேதமைக்கும் அந்த உயரிய இசை ஞானத்திற்கும் பொது புத்திக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன? இசை மேதைகள் எதை பொது மனிதனிடமிருந்து எதிர்பார்க்கிறாங்க? ஒரு மாணவர்கிட்டேருந்து ஒரு இசை ஆசிரியர் என்ன நேர்த்தியை, எந்த உயர்வை எதிர்பார்க்கிறாங்கிறதெல்லாம் புரிந்து கொள்ள இந்த விப்லாஷ்ங்கிற படத்தை பார்த்தாலே தெரியும். மேற்கத்திய திரைப்படத்துல இளையராஜாவை பொருத்தி பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் ஜே கே சிம்மன்ஸோட கதாபாத்திரம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு இளையராஜா ரசிகரும், அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு இசை ரசிகரும் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான திரைப்படமா இந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வெளியான விப்லாஷ் திரைப்படம் இருக்குதுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.